நான் எனது சகோதரர் மற்றும் நண்பர்களுடன் 2/11/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்தியாவின் தமிழ்நாட்டின் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் என்ற ஊரில் அமைந்துள்ள கோட்டையை காணச் சென்று அதில் ஏறிச் சென்ற பொழுது அதனை வீடியோ எடுத்த அழகிய தருணம்.
உளியில செதுக்கிருப்பானுவ.
நம்ம ஊர்ல வச்சுருவாங்க. நம்ம ஊர்ல நல்லா வச்சுருவாங்க.
அந்த காலத்துல இதான் வேலை.
தண்ணியை விட 5 மடங்கு இருக்கு.
திருமயம் கோட்டை என்பது புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டை காரைக்குடி சாலையில் அமைந்துள்ள ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோட்டையாகும். இது 1687ஆம் ஆண்டில் ராமநாதபுரம் மன்னர் விஜயரகுநாத சேதுபதியால் கட்டப்பட்டது. இந்த கோட்டை 40 ஏக்கர் பரப்பளவில் பாறைகள் நிறைந்த மலையின் மீது அமைந்துள்ளது. மேலும் இந்திய தொல்லியல் துறையால் பராமரிக்கப்பட்டு வருகிறது.
முட்டை மேலே முட்டை வயதாகுது.
வாசலை போடு. அமர்ந்து போன சைடு பார்த்தீங்கன்னா உட்காந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஃபிங்கர் பிரிண்ட் எப்படி?
வெயில். ஆமாம்.
பாரில் உட்காந்தாப்புல இருக்குது, ஒண்ணுமே இல்லாம நிக்குது.
திரும்ப உள்ளது பெரிய வீடு ஒன்று இருக்குமா, அருமையான வீடு.
திரும்ப உள்ள ஒரே முட்டை ஒரு பேலஸ் அந்த ஒன்று காரைக்குடி ஒன்று திரும்ப பேலஸ் ஒன்று இருக்கு.
இதுக்கு டைரக்ஷன் போடுங்களேன், போயிடலாம்.
பழைய காலத்து வீடு அந்த முரட்டை ஓடிடும். திரும்ப என்ன அதை கேட்பான், வெளியே வச்சு கேட்கலாம். ஆன் பண்ணி விடுங்க. இருட்டு வெளிச்சத்தில் தெரிய மாட்டேங்குது. கீழே போய் கேட்கலாம் அவன்கிட்ட. அந்த ஹவுஸையும் பார்த்துட்டு போயிடலாம். எங்கிட்ட இறங்குனா நீ எங்கிட்ட இறங்குனா சொல்ல. இதான்
வரலாற்று முக்கியத்துவம் குடிமக்களை பாதுகாக்கவும் அரச குடும்பத்திற்கு வசிப்பிடமாகவும் இது கட்டப்பட்டது. 1687இல் கட்டப்பட்ட இந்த கோட்டை அதன் அசல் பரப்பளவை விட இருமடங்கு பெரிதாக இருந்ததாக வரலாறு கூறுகிறது. அமைவிடம் புதுக்கோட்டையிலிருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கட்டிடக்கலை திராவிட மற்றும் இந்தோ இஸ்லாமிய கட்டிடக்கலை பாணிகளின் கலவையாகும். பாதுகாப்பு இது ஒரு வரலாற்று சின்னமாக இந்திய தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது.
அந்த கல்லுக்கு இது பாருங்க, இது தாரை, அதான் பூசிக்கிறாங்க.
இது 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 பூசிக்கிறாங்க பூசிக்கிறாங்க.
அதே மாதிரி இது கரிங்கல், ஒரிஜினல் கரிங்கல்.
இது ஒரிஜினல் கருங்கல்.
கரிங்கல்ல அந்த பொறுப்பு இருக்காது, தேஞ்சி போய் வலுவழுன்னு இருக்கு. ஆனா அதை நாலு பூசிக்கிறாங்க.
வலிக்கு விழுவாம இருக்கு.
வழுக்கு பாறை. இந்த மாதிரி தாரை, சிமெண்ட் தாரைங்கிற மாதிரி சுண்ணாம்பு தாரை.
இது எப்படி பெருசா அது?
அது ரொம்ப பெருசு, கோல்கண்டா பெருசு ரொம்ப.
வேறு பெருசு, வேறு பெருசு.
இதே மாதிரி கல்கோட்டை தான்.
பெரிய ஏரியா, ரொம்ப ஹைட்.
ஹைட் ஹைட்.
பொம்பளை எல்லாம் ஏற இல்லாத
ஏன்
ஏறலாம் ஏறலாம், வர நிறைய ஏறுறாங்களே.
பொம்பளை தான் கஷ்டம்.
சின்ன வயசு.
அதை இப்படி இப்படி தாங்குற மாதிரி இருக்கணும்.
இது பூட்டி விடலான்னு பாக்குறேன்.
குத்துன வாயிலே தண்ணியில நடக்க நடக்க இப்ப தண்ணி ஏறி கிளம்பிட்டு.
எவ்வளோ தாங்கிக்கலாம், முள்ளு தான் தாங்க முடியாது.
முள்ளு வலி, இந்த முள்ளு வலி அதே மாதிரி இதுல கட்டை முள்ளு வலி, கட்டை வரல ஏதாச்சும் அடிபட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க.
சலம் கொடுத்தாலும் தாங்க முடியாது மாமா.
சித்திரங்களை ஏதாச்சும் எடுத்துக்கலாமா?
இருக்கண்டுமா என்ன
இந்த மலையை மட்டும் 3 இன்ச்சுக்கு தான் இருக்குது. ஆனால்
உள்ள போட்டோ எடுக்கக்கூடாது சார். அங்கேயே நின்று பாருங்க. தூணில் ஒரு பெண்மணி உருவம், அங்கே ஒரு அண்ணா பறவை. அதே போல் ரெண்டு பக்கம் ரெண்டு. நீங்கள் நிற்கிற இடத்துல இருந்து மலையை குறைஞ்சிருக்காங்க. 1400 வருஷத்துக்கு முன்னாடி. ஓம்லாம் கிடையாது, ஓம்ங்கிறது கிடையாது. ஒரு வைப்ரேஷன்.
பஸ் ட்ரெயின்ல வர முடியாது.
இந்த இடத்துல தாமரையோட பருவங்கள், தாமரை மலர் மொட்டுல இருந்து மலர்ந்து வர்ற அடுத்த காட்சியை வரைஞ்சிருக்காங்க.
அதுக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன் சார்.
ஜூஸ் வேணும்னா மேலே போயிட்டு ஜூஸ் குடிக்கலாம்.
பழங்காலத்தில் மன்னர்கள் மக்களை எதிரி நாட்டு மன்னர்களிடமிருந்து காக்கவும் மன்னர்கள் குடும்பம் வசித்து வரவும் மிகப்பெரிய கோட்டையை அமைப்பது வழக்கம். அந்த வகையில் விஜய ரகுநாத சேதுபதி தேவர் என்ற இராமநாதபுரம் மன்னர் 1687ஆம் ஆண்டு திருமயம் கோட்டையை நிர்மாணித்தார். புதுக்கோட்டையிலிருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் 40 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. இந்த கோட்டை தற்போது நாம் காணும் கோட்டை பகுதிகளை விட இருமடங்கு பெரிதாக பழைய கோட்டை பகுதிகள் அமைந்திருந்ததாக வரலாறு கூறுகிறது. இதன் முக்கிய நுழைவு வாயில் தற்போதுள்ள கோட்டையிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தெற்கே அமைந்துள்ளது.
கம்பு
அட்டை பில்லுக்கு பயப்படுது.
அட்டை பில்லுக்கு மட்டும் தான் பயப்படும்.
பெரிய கனமான படியா போடுவாங்க. படி பெருசாகவும் போட்டான், சின்னதாக போடாம.
ஆர்வ கோளாறுல வந்துட்டு வேற இது 5 படிக்கே உட்காராப்புல ஆகி போச்சு. வாங்க.
இல்லை, 5 படியா 9 படி.
அணுகு நல்லா சத்து இருக்குங்க.
நல்லா நல்ல பசுமையாகுமா. சின்ன சின்ன செடியோ.
அந்த காலத்துல ஏறி உட்காந்து 10 மாசம் கணக்கு தியானம் பண்ணிட்டு போயிடுறதா, பிச்சை வாங்கி தான் சாப்பிடுறது. அவங்க ஒரு இதாக இருக்குது. எத்தனை கிலோமீட்டர் சரௌண்டிங் நம்ம பார்வை போய்? ஏங்க நம்ம பார்வையோட டிஸ்டன்ஸ் எத்தனை கிலோமீட்டர் இருக்குது?
நம்ம பார்வை டிஸ்டன்ஸ் 70 கிலோமீட்டர்.
70 கிலோமீட்டரா?
70 கிலோமீட்டர் டிஸ்டர்பன்ஸ் இல்லாட்டி 70 கிலோமீட்டர் தெரியும்.
ஆனா
வைடு ஆங்கிள் ஸ்ட்ரைட்டு 70 கிலோமீட்டரு.
இந்த டவர் தெரியுதுல, அதுக்கு அந்த டவர் தெரியுதுல, அந்த டவர் ஒரு 6 கிலோமீட்டர் தான்.
ஆ ஆ என்ன நீங்கள் சொல்றீங்க?
இந்த நம்மள துபாயில் புர்ஜ் கலீஃபாவை செக் பண்ணானு 70 கிலோமீட்டர்.
ஏன் கூட ஆ
அந்த ஹில்ஸ் தெரியுதா?
எங்கே இருக்குது?
25 கிலோமீட்டர் தெரியுதா?
எங்கே இருக்குது?
இந்த பக்கம் வந்து பார்த்தா தெரியும்.
அந்த அதான் அதான் அதான்
பெரிய
அது
அதானே, அதான் அதான்
இந்த கோட்டையின் அடிவாரத்தில் சிவபெருமான் மற்றும் விஷ்ணு ஆகிய கடவுளர்களுக்கு தனித்தனியே அருகருகில் கோயில்கள் அமையப்பட்டுள்ளது.
நம்ம வந்து கோட்டை அது
அக்கோயில் தர்பார் மண்டபம், தூண்களுடன் கூடிய பிரகாரம் மற்றும் பல்வேறு கடவுளர்களுக்கான சிலைகள் அமைந்துள்ளன. இந்த கோவில்களுக்கு அருகில் மிகப்பெரிய கல்வெட்டு ஒன்றும் அமைந்துள்ளது. இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இந்த கோட்டை இருந்து வருகிறது.